ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நான் பரிமாறிக்க போகிறேன், சரிங்களா? ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு சில மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ பரம்பரையை பரம்பரையை காப்பாற்றணும் பரம்பரையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரம்பரையை காப்பாற்றுறதுன்னா என்னது சொல்லுங்கள்? உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நான் சில விஷயத்த சொல்கிறேன், சரிங்களா? அது சரியாக ரைட்டானு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பரம்பரை காப்பாற்றுறதுன்னா, பரம்பரையாக நம்மளுக்கு மூதாதையர்கள் விட்டுட்டு போன சொத்தை நம்ம காப்பாற்றி வச்சுன்னுக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட் அது ஒன்றா. அது இல்லாமல் நம்ம குடும்பத்தில் சில சொந்தங்கள்லாம் நம்ம எப்படி இழுத்து பிடிக்கணும், அவங்கள எப்படிலாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி விஷயத்த நம்ம இழுத்து பிடிச்சி உறவுகளை சேர்த்தி வச்சுருக்கணும். ஓகேவா? ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்னென்னா, கௌரவத்தை வந்து நம்ம கடைப்பிடிச்சி இருக்கணும், சரிங்களா? அந்த கௌரவம் ரொம்பவே நம்மக்கிட்ட இருக்குது. ம் நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? ஆனாலும் சில மனிதர்கள் வந்து பரம்பரையை காப்பாற்றல, சோசியல் மீடியாவில் வந்துட்டால் பரம்பரைக்கும் சோசியல் மீடியாவுக்கும் அவங்கவுங்க திறமைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள்? அவங்கவுங்க திறமைக்கு சோசியல் மீடியாவில் வீடியோ போடுறோம். நம்மளை நம்பி சில உறவுகள்லாம் நம்மளை பார்க்குறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், சரிங்களா? இங்கே யாரும் வெட்டியாக உக்காந்துன்னு வெட்டி ராமாயணம் பண்ணிவிட்டு யாரும் வீடியோ போட மாட்டாங்க, சரிங்களா? அதனால் பரம்பரையை காப்பாற்றுறதுனா ஒன்று சொந்த ஊரில் இருக்கணும், அது பரம்பரையை காப்பாற்றுறதுன்னு அர்த்தம். அது இல்லையா, நம்ம ஒரு உறவு வந்து காலம் ஃபுல்லாக செத்தே போனாலும் அந்த ஊரில் பொழைச்சி நம்ம பேர் எடுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட்டு. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு சியூரிட்டியுமே இல்லாமல், தேவையில்லாமல் அடுத்த உறவுகளை பரம்பரையை காப்பாற்றணும், குடும்பம் இப்படி அப்படின்னு யாரும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. சரியா? உனக்கு பிடிக்கலையா, அடுத்த நிமிஷம் நீ கிளம்பிட்டே இரு. ஓகே, அதுதான் நான் சொல்கிற விஷயம். அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணால் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக தான் எடுத்துக்கோங்களே ஒழிய உங்களுக்காக யாரும் பயந்துட்டு கூனி குறுங்கி உட்காந்துக்க மாட்டாங்க. ஏன்னா சோசியல் மீடியானா அவ்வளோ ஒரு தீய சக்தியெலாம் கிடையாது. அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கதைக்களம் அந்த இடம். அதனால் அவங்க திறமையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஓகேவா? என்ன புரியுறவங்களுக்கு புரிஞ்சுக்கும். Thank you, நன்றி, பாய்.